Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்தி அண்ட் டேஸ்டியான துவரைக்காய் சாதம். இது வந்துட்டு நம்ம சாம்பாருக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, துவரம் பருப்பு, அதோட அந்த ஃப்ரெஷ்ஷான பச்சை காய் வச்சு நம்ம சாதம் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம இந்த பச்சை பட்டாணி அப்புறம் மொச்சிக்காயெல்லாம் வாங்குவோம்ல, அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதை வாங்கிட்டு நல்லா தோல் நீக்கிட்டு அந்த பருப்பு மட்டும் எடுத்து நம்ம சமைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்துட்டு ஒரு ஆஃப் கேஜி துவரைக்காய் வாங்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம பச்சை பட்டாணி மொச்சிக்காயெல்லாம் முழுசாக வாங்குவோம்ல, அது மாதிரி வாங்கிட்டு இந்த மாதிரி அது உள்ளே இருக்கிற அந்த பயிர் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு பல் பூண்டு, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறமா மல்லி இலை ஒரு ரெண்டு கொத்து, அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அரிசி வந்துட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். நான் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நார்மல் சாப்பாடு அரிசி கூட எடுத்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மசாலா வந்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டோம். நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, கல்பாசி கொஞ்சம், ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் நம்ம மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறமா அதில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த மசாலா பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வந்து பச்சையாக அதெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால் அது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணுன்னா பச்சை வாசனைலாம் போயிடும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்த துவரைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த துவரைக்காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்துட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் மசாலா பொடியெலாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இப்போ இதில் இந்த பயிறு வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் பயிர் வெந்து வரும். நாலு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீம்லாம் அடங்கினதுக்கப்புறம் பாருங்கள், பயிர் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அதே மாதிரி மசாலாவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம எவ்வளோ அரிசி எடுத்திருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாசுமதி அரிசினா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் கணக்கில் வச்சுக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் பாசுமதி அரிசி எடுத்துருக்கனால மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் சாப்பாடு அரிசி எடுத்தால் நீங்கள் குக்கரில் வைக்கும் போது எவ்வளோ தண்ணி சேர்ப்பீங்களோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கடைசியாக ஒரு கையளவு கொத்தமல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு அந்த கொதி வர்ற வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்த ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ உப்பு பத்துதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சாப்பாடு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் லைட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் ஹையில் விட்டுடலாம். வெயிட் வச்சுட்டு ஒரு விசில் நல்லா ஹையில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சிடலாம். விசில் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு கொலையில். இந்த மாதிரி ஃப்ளாட்டான கரண்டியை வச்சு ஒவ்வொரு சைட்லேயும் இருந்து பொறுமையாக எடுத்து விடுங்க. அப்போ தான் சாதம் உடையாமல் கரெக்டாக வரும். இப்போது நம்மளோட துவரக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட துவரக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த டைமில் சீசன் டைமில் இந்த துவரக்காய் வந்துட்டு ரொம்ப நல்லா கிடைக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.